ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். அருமையான தேவ ஜனங்களே, இன்னைக்கு மாதராய் பிறப்பது மாதவம் செய்திருக்கிறோம். ஆம், பெண்கள் தின வாழ்த்துக்கள். உமன்ஸ் உலக பெண்கள் தின வாழ்த்துக்கள். அருமையான தேவ ஜனங்களே, இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்றாருன்னா, பெண்கள் தான் நாட்டின் கண்கள் என்று உலகத்தான் சொல்றாங்க. நான் தேவாதி தேவன் நம்மளை எதுக்கு தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால், பெண்களுக்கு விசேஷித்த கிருபையும் ஞானத்தையும் தேவன் கொடுத்திருக்கிறார். ஆம், அருமையான தேவ ஜனங்களே, இந்த நாள்ல தேவன் நமக்கு வானத்தை பூமி படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே என்று எப்படி மரியாள ஆண்டவர் அழைத்தாரோ, அதே போல ஆண்டவர் சங்கீதம் நூத்தி பதினைந்தாம் அதிகாரம் பதினஞ்சுல வானத்தை பூமி படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்னும் நீதிமொழிகளை பார்த்தா, புத்தியில ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தியில ஸ்திரீயை கண்டுபிடிக்கிறவன் யார்? அவன் முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது. ஆம், அருமையான தேவ ஜனங்களே, இந்த நாள்ல ஆண்டவர் நம் பெண்களை பூரணமாய் ஆசீர்வதிச்சிருக்கிறார். உங்களை பூரணமாய் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி தேவன் வாக்குப்படி இருக்கிறார். அப்ப அந்த பூரணமான ஆசீர்வாதத்தை நாம் பெறணும்னா கர்த்தரிடத்திலிருந்து நாம் ஒத்தாசையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், அருமையான தேவ ஜனங்களே, இப்ப கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசையும் ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாய் இருக்க கடவர். பைபிள் அட்ட டு அட்ட வரையும் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் நிறைய காரியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இப்ப தேவனிடத்திலிருந்து நாம் ஒத்தாசை பெற வேண்டும், தேவனுடைய சமூகத்துல நாம் இருக்க வேண்டும் என்றால் நிறைய சொல்லலாம். விசுவாசத்துக்கு சாராள், குணத்துக்கு ரூத், ஜெபத்துக்கு எஸ்தர், ஆளுமை பவர் ஒரு ஊழியரை வழிநடத்துகிற தெபோராளாய், வைராக்கியத்துக்கு யாக்கேலாய், துதிப்பதில மிரியமாய், பொருத்தனை நிறைவேற்றுவதில் அன்னாளாய், நற்கிரியையிலே தபித்தாளாய், தேவ சமூகத்தை விட்டு எடுபடாத நல்ல பங்கை மரியாள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை போல தேவனுக்காய் நிற்க உங்களையும் என்னையும் தேவன் வந்து அருமையாய் தாங்கி ஏந்தி வழி நடத்திருக்கிறார். இந்த நம்ம பெண்களாய் பிறந்திருக்கிறோம், பெண்களாய் நாம் வளர்ந்திருக்கிறோம். நமக்கு தேவன் ஆண்களை காட்டிலும் நல்ல மன வலிமை படைத்திருக்க கொடுத்திருக்கிறார். ஆண்களுக்கு உடல் வலிமை என்றால் நமக்கு பெண்களுக்கு உடல் வலிமையை காட்டிலும் மன வலிமையை ஒரு அத்தாரிட்டி பவர் கொடுத்திருக்கிறார்.
அப்ப அந்த அத்தாரிட்டி பவரை நம்ம பயன்படுத்தணும்னா ஆண்டவர்ட்ட இன்னைக்கு கேட்போமா? எல்லாம் இக்கட்டான சூழ்நிலையில வேலை செய்யற இடம், குடும்பம், பிரச்சனைகள், போராட்டங்கள்ல ஆண்டவர்ட்ட இன்னைக்கு கேளுங்க. ஆண்டவரே உம்முடைய முகம் என்மேல் பிரகாசிக்கட்டும் என்று நீங்க ஆண்டவர்ட்ட கேட்டு பாருங்களேன். வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த கர்த்தராலே உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறேன் என்று இன்னைக்கு வாக்கு கொடுத்தார் அல்லவா? அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னா அருமையான தேவ பிள்ளைகளே, அன்பான பெண்களே, தேவனுடைய முகத்தின் பிரகாசம், தேவனுடைய முகத்தின் ஒளி என்மேல் பிரகாசிக்க வேண்டும். இக்கட்டான சூழ்நிலையில நான் தேவனை நோக்கி நான் பார்க்கிறேன். சொல்லுவோமா, இக்கட்டு நேரத்துல உம்மை நோக்கி பார்க்கிறேன் ராஜா, எப்பொழுதும் என்மேல் நீங்க பிரகாசிங்க, உங்களை விசுவாசிக்கணும், எனக்கு பலன் தாருங்க, உம்முடைய பிரசன்னத்தால் என்னை சூழ்ந்து கொள்ளணும், எல்லா காரியங்களும் நான் வெற்றியாய் நடத்தணும்னா உம்முடைய மகிமை என்மேல் வீச செய்யுங்க என்று இன்னைக்கு நம்ம கேட்போமா? கேட்டு பாருங்களேன். ஏன்னா விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டது நிறைவேறும். லூக்கா ஒன்னாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கல்லவா? அப்ப விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டது வாய்க்கப்படும். அப்போ உங்களுக்கு வாய்க்கணும். நிறைய சொல்லலாம். மனசுனா என்ன, அவங்க வந்து எல்லாவற்றிலும் outstanding, marvellous, encouraging, nice, pretty, நிறைய லவ்டு, கேர்டு அண்ட் ப்ரொடெக்டட், என்ன நிறைய பெண்களுக்கு சொல்றாங்க. அதுல எனக்கு பிடித்தது, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடித்தவன் யார்? அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் அருமையானது. இன்னைக்கு நாம் குணசாலியா இருக்கிறோமா? தேவனுடைய சமூகத்துல இருதயத்தை ஊத்துறமா? அவர் உன் வாசல்களின் தாழ்பாலை பலப்படுத்தி உன்னிடத்திலுள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாசல்கள், உங்கள் முதலாவது இருதயமாய வாசல்கள் எப்படி பலப்பட்டிருக்குது? அந்த இருதயமாய வாசல்கள் பலப்படும் பொழுதுதான் உங்களிடத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கப்படும். ஏசாயா ஐம்பத்தெட்டுல திறப்பானதை அடைக்கிறவர்கள் என்றும் பிள்ளைகளுக்கான பாதை வகுக்கிற ஒரு தாயாய் பெற்றோரா நீங்கள் இருக்கிறீங்களா? சத்துருவானவன் எப்படி உள் புகுறான்? சத்துரு உட்புகுவதிலே அதனால் குடி ஓடி போவதிலே உன் பெண் மக்கள் சித்திரம் தீர்க்கப்பட்ட அரமனை மூளைகள் போல் இருப்பார், ஆண் மக்கள் எருதுகளைப் போல் பலத்திருப்பார்கள். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமா? தேவ சமூகத்துல இந்த நாள்ல ஆண்டவர் சமூகத்துல நீங்க இடைபடுங்க. ஆண்டவர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்கள் செய்கிறார். மாதவராய் பிறப்பதற்கு மாதவம் செய்ய வேண்டும். ஆம், அருமையான தேவஜனம், பெண்கள் தான் தேவனுக்கு பயன்படுகிற பாத்திரங்கள். இன்றைக்கும் புலம்பி அழுகிற ஸ்திரீ கூப்பிட்டுன்னு தான் சொல்லியிருக்கிறாரே ஒழிய எருசலேமே என்று சொல்லி எருசலேமுக்காய் தேவன் கண்ணீர் விட்டார். புலம்பி அழுகிற ஆ என் தழை தண்ணீர் என் கண் கண்ணீராய் மாறும் என்று எரேமியா சொல்லியிருக்கிறார். புலம்பி அழுகிற ஸ்திரீ கூட்டு உபவாச நாளை நேமின்னு இருக்கிறார். பெண்கள் தான் முதல் நூற்றாண்டுல அநேக ஊழியத்துல தேவனுக்கு பயன்பட்டாங்க. இந்த கடைசி காலத்துல ஆண்டோடைய நாம மகிமைக்காய் சொல்றேன், முப்பது பெண்கள் நாங்கள் ராஜாமா ஜெபிக்கிறோம், அதிகாலையில ஜெபி ஜெபிக்கிறோம், பெண்கள் உபவாச பிரேயர் ஜெபிக்கிறோம். அப்படியே அந்த நாட்கள்ல ஆஹ் அப்படியே பெண்கள் எங்களோடு சேர்ந்து எந்த நேரம் பலவீனப்பட்டிருக்கு, எந்த நாட்கள்ல சபை பிள்ளைகள் ஒன்று கூடி நாங்க ஜெபிக்கிறோம். ஜெபிக்க ஜெபிக்க தேவன் எவ்வளவு அற்புதம் செய்கிறார். ஆம், நம்ம உற்றார் உறவினர்கள் எல்லாரும் கைவிடுவாங்க இந்த நாட்கள்ல. யார் யாரு நீங்க நம்பி இருக்கிறவங்க அவங்க தான் உங்களை கைவிடுவாங்க. ஆனா ஆண்டவர் நம்பவே நம்பி ஆண்டவரை நம்பும் போது ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். எல்லாரும் நம்மளை துச்சமா ஏளனமா பார்ப்பாங்க. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான் சொல்லியிருக்கிறார். அந்த நீதிமொழிகள் முப்பத்தொன்னாம் அதிகாரத்தை பாருங்கள். இருட்டோடு எழுந்து தன் வீட்டு காரியங்களை பாப்பா, கணவனுக்கான காரியங்கள் செய்வார், குடும்பத்துக்கான காரியங்களை செய்வார். ஆம், அருமையான தேவஜனமே, உண்மையான தியாகம் சாதனை படைக்கிற பெண்கள் எவ்வளவு போராட்டங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சாதனை படைக்கிற பெண்களாய் உங்களையும் என்னையும் தேவன் வைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் ஸ்தானாதிபதிகளாய், கிறிஸ்துவுக்கு எப்படி தெபராளாய், எப்படி ராக்கேலாய், ராகா பேசி பாருங்களேன், அத்தனை போர் வீரர்களை இது பண்ணி எவ்வளவு அருமையா எவ்வளவு காரியங்கள். இதையெல்லாம் பார்த்து நாம் ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே என்று சொல்லி மரியாமா அவ சொன்னது போல உங்களையும் என்னையும் சொல்லணும். அப்படியாய் குயவன் கரத்துல அவர்கிட்ட ஒப்படைங்க. அவருடைய முகத்தின் ஒளி இன்னைக்கு உங்கள் மேல் வீசும் பொழுது நீங்கள் பாக்கியவதிகளா பாக்கியவான்களா இருப்பீர்கள். ஆமேன். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த நாள்ல கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல அபிஷேகத்தை இறக்குறோமையா. தேவன் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த அம்மா பெண்கள் ஆண்டவரே அப்பா, அந்த மாதவராய் பிறப்பது மாதவம். இன்னைக்கு நடக்கிற அந்த அவலங்கள், பிஞ்சு பிள்ளைகளை பாலியல் பலாத்காரம் செய்கிற லோத்து நோவா காலத்துல நடக்கிற காட்டில பயங்கரமா இருக்குது ராஜா. புலம்பி எழுகிற ஸ்திரீகள், தேசத்திற்காய் நாட்டிற்காய் சபைக்காய் ஜெபிக்கிற பெண்கள் மேல் நெத்தியில முத்திர போடுங்க. என் பலத்த கிரியில் செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. இதை கேளுங்க, அநேகருக்கு அனுப்புங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.